இன்றைய தலைப்புச் செய்திகள். ரணிலின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல், குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்ட ஊடகவியலாளர். கெஹலியவிற்கு மீண்டும் நீடிக்கப்பட்ட விளக்கமறியல். சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தோருக்கு ரிஷி சுனக் விடுத்துள்ள எச்சரிக்கை. சுதந்திர கட்சியின் தலைமை பதவி வழங்கப்பட்டாலும் ஏற்க தயாரில்லை, சரத் பொன்சேகா அதிரடி. இலங்கையில் கடவுச்சீட்டு விநியோகத்தில் இடம்பெறும் பாரிய மோசடி. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பிலான விசாரணைக்காக ஊடகவியலாளர் சமுதித சமரவிக்ரமவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கப்பட்டுள்ள முறைப்பாட்டிற்கு அமையவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நீதவான் திலினகமகேவை கொல்வதற்கு பாதாள உலகத்துடன் இணைந்து சதி செய்த டிஐஜி சகாவின் ஒளிநாடா இதோ எனும் தலைப்பினை கொண்ட காணொளி சமுதிதவால் அவரது யூடியூப் தளத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் திகதி வெளியிடப்பட்டிருந்தது. குறித்த காணொளி தொடர்பான அனைத்து விவரங்களையும் தகவல்களையும் கொண்டு வருமாறும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சமுதிதவிற்கு உத்தரவிட்டுள்ளனர். இந்த காணொளியில் மைத்ரிபால சிறிசேன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக வெளியிட்டிருந்த கருத்துக்கள் தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்ட ஒன்பது சந்தேக நபர்களும் தரமற்ற ஊசி மருந்துகளை இறக்குமதி செய்யப்பட்ட வழக்கில் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி வரை விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான வழக்கு நேற்று மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மாளிகாகந்த நீதவான் லோச்சினி அபே விக்ரம இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல சார்பில் முன்னிலையான ஜனாதிபதியின் சட்டத்தரணி முன்வைத்த பிணை கோரிக்கை அங்கு நிராகரிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக பிரித்தானியாவிற்கு புலம்பெயர்ந்தோரை ருவாண்டாவுக்கு அனுப்புவோம் என பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். புலம்பெயர்ந்தோரை ருவாண்டாவுக்கு அனுப்பும் இந்த திட்டத்திற்கு பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு ஆண்டுகளாக முட்டுக்கட்டையாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதனைத் தொடர்ந்து இன்று கூடவுள்ள நாடாளுமன்றத்தில் குறித்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கான வாக்கெடுப்பு நடந்தே தீரும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் பத்து அல்லது பன்னிரண்டு வாரங்களில் புலம்பெயர்ந்தோரை ஏற்றிக்கொண்டு விமானங்கள் புறப்படும் என ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். அதற்கமைய ஜூலை மாதத்தில் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோரை நாடு கடத்தும் விமானங்கள் புறப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவி தன்னிடம் வழங்கப்பட்டாலும் அதனை பொறுப்பேற்பதற்கு தயாரில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள உள்ளக மோதல் தொடர்பில் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நீண்ட காலம் அரசியல் செய்தவர். எனவே சுதந்திர கட்சியில் அவர் போசகர் என்ற பதவி நிலையில் இருக்க வேண்டும். அந்த பதவியில் இருந்து தேவையான ஆலோசனைகளை வழங்கலாம். ஆனால் மைத்ரிபால சிறிசேன பற்றி என்னிடம் எதுவும் கேட்க வேண்டாம். அவரை பற்றி கருத்து வெளியிட்டு எனது நேரத்தை வீணடிக்க தயாரில்லை. அதேவேளை மே தின கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி பக்கம் செல்வதற்கு நான் தயாரில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் களனி தொகுதிக்கான அமைப்பாளர் என்ற வகையில் அந்த கட்சியின் மே தின கூட்டத்திலேயே பங்கேற்பேன் என குறிப்பிட்டுள்ளார். வவுனியா கடவுச்சீட்டு அலுவலகத்தில் இலக்கம் பெறுவதில் இருந்து கடவுச்சீட்டு பெறும் வரையில் லஞ்சம் பெறப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் கடவுச்சீட்டு அலுவலகத்தினுள்ளும் அதிகளவான பணத்தினை வழங்கி மிக இலகுவாக கடவுச்சீட்டை பெற முடிவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த மோசடி விவகாரம் தொடர்பில் மக்கள் கருத்து தெரிவிக்கையில், வவுனியா குடியகழ்வு குடிவரவு திணைக்களத்தில் கடவுச்சீட்டு பெறுவதற்காக வடமாகாணத்தின் அனைத்து மாவட்டங்கள் மற்றும் மதவாச்சி போன்ற பிரதேசங்களில் இருந்து மக்கள் தினமும் அதிகளவில் வருகை தருகின்றனர். இந்த நிலையில் ஒரு நாள் கடவுச்சீட்டு மற்றும் சாதாரண கடவுச்சீட்டை பெறுவதற்காக வரும் மக்கள் அதிகாலையிலேயே இருவரிசையில் காத்திருக்க வேண்டும். காத்திருப்போருக்கு காலை ஆறு மணியளவில் கடவுச்சீட்டு அலுவலகத்தால் இலக்கம் வழங்கப்பட்டு கடவுச்சீட்டு பெற வருவோர் உள்வாங்கப்படுவது வழக்கமாக உள்ளது. இதன்போது வரிசையில் இரவு பகலாக பலரும் காத்திருக்கும் நிலையில் ஒருவருக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாவிற்கும் அதிகமான பணத்தினை பெற்று வரிசையில் காத்திருக்காமலேயே இலக்கங்கள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு கடவுச்சீட்டு அலுவலக காவலாளிகள் உள்பட அதிகாரிகள் வரை உடந்தையாக செயற்படுவதாகவும் போலீசாரும் அவர்களுக்கு உடந்தையாக உள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.